ஜிம்பாப்வேவுக்கு எதிராக ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸை இந்தியா அபாரமாக வின் பண்ணியிருக்காங்க, பீட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஜிம்பாப்வேவை விருந்தாளி வீட்டுக்கு போனால் என்னங்க சொல்கிறது, கவனிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கவனிச்சது என்னமோ ஜிம்பாப்வே கிடையாதுங்க, நம்ம கவனிச்சு விட்டோம் என்றே சொல்லலாம். ஒரு செம்மாட்டி இறுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க, மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டாங்க, புணமாக்கிட்டாங்க என்றே சொல்லலாம் ஜிம்பாப்வேவை. ஜிம்பாப்வே முதல் பேட் பண்ணாங்க நான்காவது மேட்ச் வந்துட்டு நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச். ஏன்னா இன்னைக்கு ஜெயிச்சிருந்தா அவங்க சீரீஸில் உயிரோட்டமாக இருந்திருப்பாங்க. பட் அந்த மூச்சை எடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓப்பனர் பேட்ஸ்மேன்களே, அதாவது அவங்க முக்கி திணறி கக்கி கதறி ஒன் ஃபிஃப்டி டூ அடிச்சாங்க, one fifty three target set பண்ணாங்க ஜிம்பாப்வே முதல் பேட் பண்ணி. அடுத்து சேஸ் பண்ண வித் அண்ட் செகண்ட்லங்க மேட்ச் நடந்ததுன்னு தெரியல, அப்படி டீ சாப்பிட்டு வர்றதுக்குள்ள மேட்சை முடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். ரெண்டு பேருங்க, அதாவது கில்லு அண்டு jaiswal என்பது குறிப்பிடத்தக்கது. இறுக்கிட்டாருங்க ஜெய்ஸ்வால்லாம், சதம் போட்டிருப்பாருங்க. இரண்டு சிக்ஸர் பதிமூணு பவுண்டரி, என்ன அடி அடிக்கிறாருங்க. இவரோட பார்ட்னர் அபிஷேக் சர்மா இருந்தாங்கன்னா ஏறத்தாழ ஆறு ஓவரில் ஆப்னன் டீமை சேதாரமாக்கி விடுவாங்க என்றே சொல்லாங்க. பட் கில்லி எதுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்காருன்னே தெரியல. இது குறித்து வர நான் தமிழில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் இல்லையா, அதாவது இந்தியா ஜெயிச்சும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி புது பயிற்சியாளர் கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச் ஆரம்பிக்க முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ தெளிவாக புரியுங்க. காம்பீர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, அவர் வந்துட்டு இந்த ஜிம்பாப்வே தொடர் ஜாயிண்ட் ஆக முடியாது, டைரக்டாக இலங்கை தொடரில் தான் ஜாயிண்ட் ஆகிறாரு. ஜூலை இருபத்தி ஆறு இந்தியா ஸ்ரீலங்கா மூணு டி டுவெண்ட்டி மூணு ஓடிஐ ஆரம்பிக்குதுங்க. மெயினான டீமெல்லாம் உள்ளே வராங்கன்னு வைங்களேன், ஓடிஐ ஃபார்மேட்டும் இருக்குது. அப்போ கில் வந்துட்டு அதாவது இளம் பிளேயர்களுக்கு விட்டு கொடுக்கணும். ஏன்னா இவர் வந்துட்டு இந்திய இந்திய டீமில் சர்வே பண்ணிட்டாரு, இவர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது கில் வந்துட்டு ஒரு ஸ்லோ பேட்ஸ்மேனுங்க. இன்னைக்கு இருபத்தி மூணு பந்தில் jaiswal ஃபிஃப்டி அடிக்கும்போது ஹாஃப் செஞ்சுரியை கன்வெர்ட் பண்ணும்போது இவர் பதினாலு பந்தில் பதினஞ்சு ரன் தான் அடிச்சிருந்தார். உருட்டுறாருங்க. இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா நாற்பது பந்தில் ஐம்பத்தெட்டு ரன், எக்ஸ்ட்ரா பத்து ரன் அடிச்சிருக்காரு. இது உருப்படவே உருப்படாதுன்னு வைங்களேன் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில். இன்னைக்கு பதினஞ்சு ஓவரில் இந்தியா தூசி தட்டி போட்டிருக்காங்கன்னா காரணம் jaiswal அடிச்ச தொண்ணூற்றி மூணுங்க. கண்ணு மிக்கும் நேரத்தில் அடிச்சிட்டாருன்னு வைங்களேன். விறு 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 விறுன்னு பவுண்டரி லைனு அவர் பேட்டில் படுறதெல்லாம் சிக்ஸர் பவுண்டரி தான் தெரிக்குது. ஓகே, கௌதம் கம்பீர் சொல்லியிருந்தாரு shubman gill வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட் டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு செட்டான பேட்ஸ்மேன். ஜெய் இவர் அபிஷேக் சர்மா வந்துட்டு தனது டெபியூ சீரிஸ் செகண்ட் மேட்ச்லேயே நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ணாரு. அவருக்கு பயம் இல்லை. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை டம்மு டும்மு டும் டம்முன்னு அடிக்கணுங்க, அதுதான் தியரினே வைங்களேன். டெஃபினட்டாக வந்துட்டு சிக்ஸர் அடிக்கிற பேட்ஸ்மேன் தேவை. அபிஷேக் சர்மா சிக்ஸரை சிங்கிள் டீ போல அடிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில shubman gill ஒன் டவுன் இறங்கிட்டு, அதாவது ஆல்ரெடி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட கோச் நான் கோச் பண்ணும்போது சுபன் கில்லுக்கு வந்துட்டு ஓடிஐ டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேனே தவிர டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். பட் அபிஷேக் சர்மாவும் jaiswal தான் தொடக்க வீரராக இறங்கன்னு சொல்லியிருந்தார் கௌதம் கம்பீர். ஆனால் இதை கேட்காம அவர் சொன்னதை மீறி, அதாவது shubman gill இன்னைக்கு ஓப்பன் இறங்கி மீண்டும் அவரோட நண்பனோட இடத்தை வந்துட்டு அழிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அபிஷேக் சர்மா ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கார் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு கௌதம் காம்பீர் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவோட வெற்றி மிகப்பெரிய வாழ்த்தளிக்கிறது. இந்த இளம் பிளேயர்கள் வந்துட்டு எல்லாருமே எபிலிட்டியானவங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்பை வந்துட்டு டெஃபினட்டாக இவங்களால வின் பண்ண முடியும்.
பட் அதாவது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் shubman gill வந்துட்டு ஓடிஐ டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு தான் சரியான ஆள் ஆளே தவிர டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டுக்கு சரியான ஆள் கிடையாது. என்னை பொறுத்தவரை டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் குயிக்காக ரன் அடிக்கிற பேட்ஸ்மேன் தான் தகுதியானவங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இலங்கைக்கு எதிராக டெஃபினட்டாக நான் பயிற்சியாளராக இருக்கும்போது கில் கில்லுக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இடம் கிடைக்காது. jaiswal உம் அபிஷேக் சர்மாவும் தான் தொடக்க வீரர் இறங்குவாங்க என்றும் வெளிப்படையாக நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மிகப்பெரிய சீரீஸ், அதாவது ஜிம்பாப்வே தொடர கில் வின் பண்ணி கொடுத்திருந்தாலும் அவர் தலைமையில், ஆனால் இனிமே உனக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் இடம் கிடைப்பது மிகப்பெரிய கடினம்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, அபிஷேக் சர்மா jaiswal தொடக்க வீரர் இறங்கும்போது சூரியகுமார் யாதவ் ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வருவாருங்க. சஞ்சு சாம்சன் வேற இருக்காரு. ஓகேவா? இந்த நிலையில வந்துட்டு shubman gill ஓடிஐ டெஸ்ட் ஃபார்மெட்டில் தான் அவரை யூஸ் பண்ண போறேன்னு வெளிப்படையாக கில்லுக்கு ஒரு சடன் ஷாக்கிங் கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கௌதம் கம்பீரோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? மேலும் இந்திய டீம் இளம் படைகள் வந்துட்டு ஜிம்பாப்வே சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. இது மேட்ரு கிடையாது. அடுத்து இலங்கையோட அவங்க சொந்த மண்ணில் சந்திக்கிறாங்க. இதே இளம் படை தாங்க. ஜி இலங்கையில் போய் ஒரு கலக்கு கலக்குவாங்களா? இந்திய டீம் வந்துட்டு சாதிப்பாங்களா? கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.